அன்பானவர்களே, மூன்றாவது போட்டி கட்டுரை போட்டி. என்ன தலைப்புன்னா ஞான பாத்திரம் மாதா. இந்த கட்டுரை போட்டியிலேயே ஆங்கிலத்திலையும் எழுதலாம், தமிழ்லையும் எழுதலாம். தமிழ் தலைப்பு ஞான பாத்திரம் மாதா. அது இங்கிலீஷில் என்ன தலைப்புன்னா ஸ்பிரிச்சுவல் வெசல். இது இங்கிலீஷில் எழுதுறவங்களுக்கு. நீங்கள் எழுதுகிற கட்டுரை பகுதியில் விவிலிய குறிப்போடு நீங்கள் எழுதணும். ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கொட்டேஷன்ஸ், பைபிள் வசனங்களை நீங்கள் குறிப்பிட்டு எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு பரிசுகள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த கொடுக்கப்பட்ட தலைப்பின் அடிப்படையில் உங்கள் கட்டுரை இருக்க வேண்டும். இந்த தலைப்பை விட்டு வேற போகக்கூடாது. இப்போ என்ன தவறு செய்கிறாங்கன்னா, ஒரு தலைப்பு கொடுக்குறோம்னா மாதாவை புகழ்ந்து பேசுறதுலேயே நிறைய பேர் எழுதுறீங்க. அப்படி இல்லை. கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன? ஞான பாத்திரம் மாதா. அந்த தலைப்பை ஒட்டி நீங்கள் அதுக்கு பைபிள் வசனத்தை தேடி எடுத்து அதை குறிப்பிட்டு நீங்கள் அனுப்பணும். ரெண்டாவது, இந்த கட்டுரை போட்டி 3 பக்கத்துக்கு இருக்கணும். A4 தாளில் 3 பக்கத்துக்கு நீங்கள் இந்த கட்டுரை போட்டியில் எழுதணும். சரி, நீங்கள் கட்டுரை எழுதிட்டீங்க. அந்த கட்டுரையை நீங்கள் அடுத்து என்ன செய்யணும்னா, கிளியராக ஃபோட்டோ எடுத்து 7708202633 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அதை அனுப்பணும் நீங்கள் ஃபோட்டோவை. பிறகு உங்களுடைய கட்டுரை படைப்பை செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள் கீழே உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரியும், அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். போஸ்டில், தபாலில் அனுப்பணும். பிரான்சிஸ் சேவியர், 108/82, அரசி மரியகம், ஆதிசக்திபுரம், 3வது தெரு, அங்கம்மாள் காலனி, சேலம் 9. ஃபோன் 9944358435. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் தபாலில் அனுப்பிச்சி வச்சிடணும். இந்த போட்டி அந்த தபால் வந்து 1/9/2025க்குள் எங்கள் இந்த முகவரிக்கு வந்துடணும். அதுக்கு பிறகு வருகின்ற படைப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.